யார் எப்படி தொடங்குகிறார்கள், யார் எப்படி முடிக்கிறார்கள் என்பதை உணர்ந்து அதிலிருந்து நீங்கள் சற்றேனும் வித்தியாசமாக ஒரு சொல்லை நீங்கள் பயன்படுத்தினால் கூட அந்த இடத்தில் தான் உங்களுடைய பேச்சு என்ன செய்கிறது என்று சொன்னால் வெற்றி பெறுகிறது. நீங்கள் என்ன செய்யப்படுகிறீர்கள் என்று சொன்னால் நிலைநிறுத்தப்படுகிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறார் அமெரிக்க மாநகரில் சுவாமி விவேகானந்தர். அவர் கொண்டு சென்ற உடைமைகள் அத்தனையும் இழந்து விட்டார். அவருக்கு தெரிந்தது மொழி மட்டும், அவருக்கு தெரிந்தது பேச்சு மட்டும். அந்த பேச்சில் வெற்றி பெற்று இந்த உலகத்தையே ஆளக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவராக மாறியிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பேச்சு மட்டும்தான் அவருக்கு கை கொடுத்திருக்கிறது என்பதை இந்த மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நீங்கள் உணர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு அது வல்லமை உடையதாக இருக்கும். ஒரு எழுத்தாளரை பார்த்து ஒருத்தர் கேட்டாராம், வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாராம். அப்பொழுது அவர் சொன்னாராம், நீ எழுத தொடங்கு, நீ எதை எழுதுகிறாய் என்பதை பற்றி கவலைப்படாதே, பேனாவும் பேப்பரும் எடுத்து எழுதத் தொடங்கு, எழுத தொடங்கிவிட்டே என்று சொன்னால் நீ எழுத்தாளனாகிவிடலாம். அபிஷா அவர்கள் கேட்டார்கள், எத்தனை பேருக்கு மேடையில் ஏறி பரிச்சயம் இருக்கிறது என்று கேட்டார்கள். பல பேருக்கு அந்த பரிச்சயம் இருக்காது. மேடையில் ஏறக்கூடிய நேரத்தில் நடுக்கம் வரும். ஒன்றுக்கும் இரண்டுக்கும் எப்படி நம்மை அறியாமலோ சில நேரத்தில் போகக்கூடிய சூழல் கூட ஏற்படும். ஆனால் அதையும் தாண்டி எப்பொழுது நீ எழு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து எழும்பி மேடையை நோக்கி நடந்து மேடைக்கு முன்னால் வந்து இந்த மைக்கை பிடிக்கிறாயோ அப்பொழுது நீ பேச்சாளராவதற்கு முடியும். வார்த்தைகள் தவறலாம், எண்ணங்கள் சிதறலாம், ஆனாலும் அந்த தைரியத்தோடு நீ எழும்பி நடக்க நடப்பதற்கு ஆரம்பித்தால், எழும்புவதற்கு ஆரம்பித்தால் ஒரு கால் முன்னே செல்ல இன்னொரு கால் பின்வாங்காது என்பதை உணர்ந்து மேடைக்கு வந்து மைக்கின் முன்னால் நின்று விட்டால் பேச்சு தானாகவே வரும். ஒரு நாள் நடுக்கம், இரண்டாம் இரண்டாவது நாள் உதறல், மூன்றாவது நாள் உறுதி. அந்த உறுதி என்கிற யாத்திரையை நீ தொடர்ந்து விட்டே என்று சொன்னால் இந்த உலகம் உன்னை பின்பற்றும். அதுதான் பலருடைய வாழ்க்கையில் நாம் காரல் மார்க்ஸிலிருந்து தொடங்கி, காரல் மார்க்ஸ் ஒரு மிகப்பெரிய மலையினுடைய உச்சியில் நின்று இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களை பார்த்து கூக்குரல் விடுகிறார், எழுந்திரு இளைஞனே.
இதை நீங்கள் உணர்ந்தீர்கள் என்று சொன்னால், விளவங்கோட்டில் இருக்கக்கூடிய பேச்சு, நாம் கல்லூரியில் பேரா முதல்வராக இருக்கக்கூடிய நேரத்தில் மாணவர்களிடத்தில் முதலில் சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்கள் வீட்டில் என்ன மொழி பேசுகிறீர்களோ, எப்படி பேசுகிறீர்களோ அதை பற்றி கவலைப்படக்கூடாது. கல்லூரி என்கிற ஒரு பொது இடத்தில் நீங்கள் வந்ததுக்கு பிறகு, தெரு என்கிற ஒரு பொது இடத்தில் வந்ததுக்கு பிறகு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பேச்சுக்களை மறந்துவிட வேண்டும். பொது மொழிக்குள் வர வேண்டும். அம்மா எங்க போற? கடைக்கியா? இல்ல மக்கா கொக்கம் வீட்டுல இருக்குதா? ஸோ லோக்கல் லாங்குவேஜுக்குள்ள நான் வந்தேன்னு நினைக்க கூடாது. These are the style of your home language, residential language. But you should remove this type of words in the public. இதை நீ எப்பொழுது உணர்கிறாயோ அப்பொழுது நீ என்ன செய்ய முடியும் என்று சொன்னால் தலை சிறந்த பேச்சாளராக மாறுவதற்கு முடியும். அதற்கு இன்றைக்கு அற்புதமான உங்களுக்கு ட்ரைனிங் இங்க தருவாங்க.